பழைய ஓட்டுலாம் இப்போ கிடையாது. இப்போ கவுன்சிலர் ஆனவன் எல்லாம் மேயர் ஆனவங்க ஓட்டுலாம் இப்போ கிடையாது. ஆக எம்எல்ஏ நின்னா எங்களுக்கே ஓட்டு இப்போ கிடையாது. இதையெல்லாம் வந்து இப்போ வருகின்ற 4ஆம் தேதிக்குள்ளே நீங்கள்லாம் பதிவு செஞ்சாதான், விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு கொடுத்தாதான் நமக்கு ஓட்டு இருக்கும். அதாவது டிசம்பர் 9ஆம் தேதி ஓட்டு இருக்கா இல்லையா பத்திரிக்கை ரிப்போர்ட்டுகள்லாம் பாருங்கப்பா. அவன் அவன் ரிப்போர்ட்டு டிவிலாம் நீங்களாம் மற்றவன் தான் பார்க்குறீங்க, உங்களை பார்க்க மாட்டீங்க ஒரு சொல்லி ஆகணும். அதெல்லாம் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கலந்த இங்கே பெருந்திரளாக வருகை தந்துள்ள எப்படா 110 கோடியை கடன் கொடுப்பாங்க, எப்படா வாங்கிட்டு போகலான்னு காத்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களுக்கும் மகளிருக்கும் அனைத்து அலுவலருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இங்கே ஆண்டுதோறும் கூட்டுறவு வார விழா இது 14ஆம் தேதி ஆரம்பித்து 20ஆம் தேதி முடிகின்ற விழா. இது ஒரு இது வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் விவசாயியாக இருக்கும்போது விவசாயி ஆரம்பத்தில் நான் முதலாக கூட்டுறவுத்துறை தான் ஈஸியாக கடன் கொடுப்பாங்க. போய் பேங்கில் போய் இந்தியன் பேங்கில் போய் எல்டி பேங்கில் போய் இந்தியன் பேங்கில் வாங்கினா கஷ்டம். அவன் சொத்தை எழுதி அடமானம் வைக்கிறதுக்குள்ளே காலம் கடந்துடும். ஆனால் கூட்டுறவுத்துறையில் இருக்கின்ற சொசைட்டியில் இருக்கின்ற அப்போல்லாம் செக்ரட்டரிலாம் கூட்டுறவு செக்ரட்டரிலாம் மக்களுடன் மக்களாக வாழ்ந்தார்கள். இப்போ வாழ்ந்து கொண்டு இருப்பாருங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இப்போ எங்கள் ஊர் சொசைட்டி செக்ரட்டரினா, மோவூர் சொசைட்டி செக்ரட்டரினா எங்கள் வீட்டில் வந்து அப்போ வந்து ஃபார்ம் இப்போ எல்லா விவசாயிட்டும் நேரடியாக விண்ணப்ப படிவங்களை வாங்கி அதை கையெழுத்து போட்டு உடனே லோன் சாங்ஷன் கொடுப்பாங்க. ஆக இப்போ வந்து எல்லோரும் அது எளிய முறையில் அந்தந்த கிராமத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் அந்த கூட்டுறவு சங்கத்துடைய செயலாளர்கள் மற்றும் அந்த கூட்டுறவுடைய பிரச்சனை அந்த அனைத்து பிரதிகளும் அதே உணர்வுல தான். ஏன்னா அவருடைய கிராம வாழ்க்கை, மக்களுடைய வாழ்க்கை அவர்கள் உணர்ந்து அந்த கூட்டுறவு சங்கத்தை சார்ந்தவர்கள் அந்த கடன் கொடுக்கிறார்கள். அதனுடைய வளர்ச்சியாக இப்போ கண்ணு சொல்லப்போனால் அதுக்கு முன்னெல்லாம் வந்து யார் பெரிய மனுஷனோ அவங்ககிட்ட தான் அந்த சங்கம் இருக்கும். எங்கள் ஊர் சொசைட்டி அப்போ மோவூரில் தான் இப்போ கானாட்டாம்பள்ளியில் ஒரு பிள்ளைமார் வீட்டில் அந்த சங்கம் சொசைட்டி இருந்தது. அப்போ கலைஞர் வந்த பிறகு தான் மறுமலர்ச்சி ஏற்பட்டு கூட்டுறவுத்துறை வளர்ந்து விரிவாக்கமாக மக்களுக்கு அது கட்டிடம், ஒரு அமைப்பு, அது போன்ற அமைப்புகள் உருவாக்கப்பட்டு அதற்கு பிறகு அதற்கு நிதி தேடப்பட்டு கொடுக்கப்பட்டு அதனுடைய வளர்ச்சி கலைஞருடைய காலத்தில் தான் அது வளர்ந்தது. ஆரம்ப காலமும் முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் அதனுடைய வளர்ச்சி அபரிதமாக மக்களுடன் மிகவும் ஆக. அப்போ தான் ரெண்டு பேரும் இப்போ கணேசன் பேசினார்ல, ஒரு கை ரெண்டு கைன்னு, இந்த கை சின்ன அதே போல் கை கொடுக்குற மாதிரி கூட்டுறவு கொடுப்பார்கள். இப்போது கலைஞர் வந்த பிறகுதான் மீண்டும் வந்து விவசாயிகளுக்கு தவணை தராமல் பணத்தை, அது வட்டியில்லா கடன், 6 மாத காலம் கடந்த முதலமைச்சர் ஆகும்போது 6 மாத காலத்திற்கு வட்டியில்லா கடன் கொடுப்பார்கள். ஆனால் கூட்டுறவு சங்கத்தை என்ன செய்வாங்கன்னா கரெக்டாக 6 மாதம் அந்த முடியத்துக்கு முதல் நாள் அப்படியே ரினியூவல் பண்ணி பணத்தை கட்டி அட்ஜஸ்ட்மெண்ட், அது லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக அதை செஞ்சு ஒரு விவசாயத்துக்கு நண்பராக இருக்குது. அப்படி தானே செஞ்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அதாவது நானும் இந்த சில மாதிரி நானும் ஒரு கூட்டுறவுத்துறையில் முதல் என்னோடய அரசியல் வாழ்க்கை ஒரு கூட்டுறவு சங்கத்திலிருந்தான் ஆரம்பித்தது. நானும் எங்களுடைய கூட்டுறவு சங்கத்தில் நான் முதல் முதலாக அது தலைவராக பொறுப்பேற்று அதனுடைய பயிற்சி, அதுக்கு பிறகு வட்ட வீட்டு கூட்டுறவு சங்கத்தை தலைவராக பொறுப்பேற்று அடுத்த கட்டமாக ஆக முதல் படி அரசியல் சொசைட்டியில் தலைவர் ஆக அந்த அளவுக்கு பணியாற்றி மக்களுடன் தொடர்புடையவர், மக்களுடன் பழகக்கூடிய தன்மை, கடன் வாங்க வருகின்றவருடைய நிலைமை, கடன் கொடுக்கின்ற நிலைமை, ஆனால் கடன் வாங்கும்போது படுற கஷ்டங்கள் அதை உணர்ந்து அதைக்குள்ளே எளிதாக எளிமையாக இந்த சொசைட்டி கூட்டுறவு வாங்க வழங்குவ பழக்கங்கள் உருவாக்கப்பட்டது. அதனால்தான் கூட்டுறவு மக்களுடன் தொடர்பு கொண்டு இன்றைய தினம் கடந்த பட்ஜெட் வந்து 17,500 கோடி கூட்டுறவு விவசாயிகளுக்கு விவசாய கடன் வழங்குகின்ற திட்டத்தை வழங்கினார்கள். அதே போல் கறவை மாடு வாங்குவதற்கு 14,900 15,000 தெல பணம், அது வட்டியில்லா பணம். பால் வளத்தை பால் விவசாயம், பால் அங்கே பால் வளர்ப்பு மாடு கறவை மாடு வளர்க்கின்றவர்களுக்கு அது ஒரு எளிதாக பராமரிக்கின்ற ஒரு கடனாக 50,000 வரை அந்த கடன் வழங்கப்பட்டது. ஒரு மாட்டுக்கு 15,000 ரூபாய், 14,000 சொச்ச ரூபாய் அதை கடன் வழங்கி அதன் மூலமாக மானியம் இல்லாமல், அதாவது வட்டி இல்லாமல் கடனை வழங்கி அதை பால் இங்கே கறவை மாடு வாங்கி அது மாதிரி பால் விற்கிற தொழிலை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு. ஆக எல்லா கடன் அப்போ முன்னெல்லாம் போன முறை ஆட்சியாக இருக்கும்போது கேஸ் வழங்குவதற்கு கடன், கேஸ் அடுப்பு கடந்த முறை கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது கேஸ் அடுப்பு வாங்குவதற்கு அது கடன் கொடுத்தார்கள். இப்போ கலைஞர் வீடு கட்டுவதற்கு 50,000 வரை 50,000 வரை இப்போது கடன் வழங்கப்பட்டு இருக்கிறார்கள். கலைஞர் வீடு கட்டுவதற்கு நம்முடைய மாவட்டத்தில் கலைஞர் வீடு கட்டுவதற்கு கடன் 50,000 வரை கடன் வழங்கப்பட்டது. ஆக இதுபோல் எளிய முறை மூலமாக எளிமையானவர்கள் வாழ்வதற்கு, இங்கே வாழ்வாதாரம் பெருக்குவதற்கு இந்த போன்ற இந்த கூட்டுறவு சங்கம் பெரும் உதவியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக இன்றைய தினம் அரசாங்கம் ஒவ்வொரு கிராமத்துடைய வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் இந்த அரசில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காலங்கள் ஆட்சியாளர் இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு கிராமத்தில் இன்றைய தினம் ஆயிரக்கணக்கில், அதாவது லட்சக்கணக்கில் வருமானம் ஒவ்வொரு கிராமத்திற்கும் வந்து கொண்டிருக்கிறது.
இது கலைஞர் மு.க. ஸ்டாலின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஒவ்வொரு கிராமத்திலும் 1000 ரூபாய் மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கின்ற திட்டம், அதன் மூலமாக சேமிக்கின்ற ஒரு வாய்ப்பு. அதன் மூலம் ஒரு கிராமத்தில் எடுத்தால் ஒரு 1000 குடும்பம், 100 குடும்பம் இருக்கின்றால் அவர்களுக்கு 90% பேருக்கு மாதம் 1000 ரூபாய் வருகிறது. அதன் மூலமாக அந்த ஊருக்கு, அந்த கிராமத்துக்கு 90,000 1 லட்சம் ரூபாய் வருமானம் கூடுதலாக வருகிறது. அதனாலே அது மூலமாக அங்கே அந்த கடை, அங்கு உள்ள சிறிய கடை, அங்கு உள்ள மளிகை கடை, ஆக பணப்புழக்கம் அதிகமாகிறது. அதன் மூலமாக கிராமத்தினுடைய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை இங்கே முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தைரியமாக சொல்வோம். இன்னும் சொல்லப்போனால் கிராமத்தில் நாங்கள் எம்பி எலெக்ஷனை ஓட்டு கேட்க போல எங்களெல்லாம் மனதார வரவேற்ற காட்சி. தாய்மார் முன்னெல்லாம் ஓட்டு கேட்க போனால் ஆமாம் வந்துட்டாங்க ஓட்டு கேட்க, அது யாரும் தெரியாமல் ஏசுவோம் அப்போல்லாம். இப்போல்லாம் நாடாளுமன்ற தேர்தல் அப்போ போய் போகிறோம், எல்லாம் வரவேற்பு மகளிர் தான். அந்த அளவுக்கு இலவசமாக பேருந்திலே விடியல் பேருந்து மூலமாக இலவசமாக மகளிர் செல்லுகின்ற ஆக ஒரு வாய்ப்பு. அதே போல் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் இந்த தினம் பஸ் இலவசமாக பேருந்திலே ஆகிய பேருந்திலே சென்று நகரப்புறத்திலே படிக்கின்ற ஒரு வாய்ப்பு இது கலைஞர் காலத்தில் உருவாக்கப்பட்டது. மாணவர்கள் கிராமத்தில் இருக்கின்ற, எங்கள் ஊரில் இருக்கின்ற மாணவன் எது சிதம்பரம் கல்லூரிக்கோ இல்லை காட்டுமன்னார்கோவில் கல்லூரிக்கோ பேருந்தில் இலவசமாக சென்று படிக்கிறான். அவருக்கு அதை கொடுத்தது கலைஞருடைய ஆட்சி காலத்தில். அதை கேட்டவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அதை கேள்வி கேட்டவுடன் அதற்குரிய அந்த அடிப்படையில் இப்போ கடலூரை சுற்றியுள்ளவர்கள், சுற்றியுள்ள கிராம ராமாபுரத்திலேருந்து வரவங்க இங்கே இலவசமாக பேருந்தில் வரான். அதே போல் மகளிரும் இங்கே இலவசமாக பேருந்தில் படி வருகின்றார்கள். கடலூர் சுற்றியுள்ள கிராமங்களிலே விவசாயம் செய்கின்ற விவசாய இங்கே காய்கறிகளை விற்றுவதற்கு வருகின்ற மகளிரும் இலவசமாக பேருந்திலே வந்து செல்லுகிறார்கள். ஆக ஒரு பொருளாதார சேமிப்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கப்படுகிறது. அதே போல் இந்த கூட்டுறவு சங்கம் மூலமாக இன்றைய தினம் பெண்களுக்கு மகளிர் சுய உதவி குழு கடனா, ஆமாம் 100 கோடியா, ஆமாம் நான் எங்களுக்கெல்லாம் கிடையாதுல்ல, எங்களுக்கு கிடையாதுல்ல, பெண்களுக்கு தானே எல்லாருக்கும் 100 கோடி. இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சி மூலமாக 100 கோடி ரூபாய் பெண்களுக்கு மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு கடன் வழங்குகின்ற திட்டத்தையும் துவங்குகின்றார்கள். அதற்கு வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு கூட்டுறவு வளர வேண்டும், வளர வேண்டும், அதன் மூலமாக மக்களுடைய பொருளாதாரம் முன்னேற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த நிகழ்ச்சியில் அதிக நேரம் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. ஆக இங்கே வந்துள்ள தாய்மாரெலாம் வேகமாக கை தட்டுறாங்க பாரு, அதாயா பாரு, சீக்கிரம் ஆளை.